கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த JSJ JESY BIBLE WORDS சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம வீடியோல என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, ஒவ்வொரு சங்கீத பகுதியிலையும் ஒவ்வொரு அதிகாரத்தையும் ஒவ்வொரு சங்கீதத்தையும் நம்ம முதலாவது வாசித்து அடுத்த வீடியோல நம்ம தியானித்து கொண்டு இருக்கிறோம். அந்த வரிசையில நம்ம இன்னைக்கு சங்கீதம் 5ஆம் அதிகாரம் பற்றி பார்க்க போறோம். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் ஏற்கனவே வாசிச்சாச்சு. நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். சங்கீதம் 5 முதல் வசனம். கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும். இது சங்கீதக்காரனாகிய தாவீதுன்ற ஒரு அரசர் இருக்காரு. அவர் பிரேயர் பண்றாரு. இது என்ன வார்த்தைன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு பிரேயரா பண்றாரு. ஆண்டவரே, நம்ம பிரேயர் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம்ல, ஏசப்பா என் பிரேயரை கேளுங்க, என் ஜெபத்தை கேளுங்க, என் ஜெபத்தை கேட்டு எனக்கு பதில் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரேயர் பண்ணுவோன்ற மாதிரி அவரும் பிரேயர் பண்றாரு, ஜெபம் பண்றாரு ஆண்டவர்கிட்ட. கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடும். நாம் வார்த்தையால சொல்றதெல்லாம் செவி கொடுங்க, செவி கொடுத்து கேளுங்க. அதே மாதிரி என் தியானத்தை கவனிங்க, நான் என்ன தியானிக்கிறேனோ அதை கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். நான் இப்ப உங்ககிட்ட விண்ணப்பம் பண்ண போறேன். அதை என் ராஜாவே, என் தேவனே, நம்ம சொல்லுவோம்ல, ஏ தேவனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, பரிசுத்தரே அப்படின்லாம் சொல்லி நம்ம அவரை கூப்பிடுவோம், ஆண்டவரே ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜெபத்துல என்னென்ன வார்த்தைகள்லாம் சொல்லுவோமோ அதே மாதிரி சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன பண்றாருன்னா, அவரும் ஜெபிக்கும் போது நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன், நான் இப்போ உங்ககிட்ட விண்ணப்பம் பண்ண போறேன், என்கிட்ட எனக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன், விண்ணப்பம் பண்ண போறேன், பிரேயர் பண்ண போறேன். என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலோட சத்தத்தை நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரேயர் பண்றாரு. அடுத்த வசனத்துல பாத்தீங்கன்னா, கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். கர்த்தாவே, காலையிலேயே நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறேன், என் சத்தத்தை கேளுங்க. காலையிலேயே என்ன பண்ணுங்க, என் சத்தத்தை கேளுங்க. காலையிலேயே நான் என்ன பண்ண போறேன்னா உங்களுக்கு நேரா ஆயத்தமாகி காத்திருக்க போறேன். இப்போ காலையில நம்ம ஜெபிக்கிற காலையில முதலாவது எந்திரிச்ச உடனே நம்ம ஒரு ஆயத்தத்தோட நம்ம முகம் கழுவி ஃப்ரெஷ் ஆயிட்டு ஆண்டவர்கிட்ட ஒரு ஆயத்தத்தோட இன்னைக்கு ஜெபிக்க போறோம். ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த நம்ம கேட்க போறோம், அதை பெற்றுக்கொள்ள போறோம்னு ஒரு நிச்சயத்தோட ஒரு ஆயத்தத்தோட நம்ம காத்திருக்கணும். அப்போ ஆண்டவர் பதில் கொடுப்பாரு, இன்னைக்கு கண்டிப்பா செய்வார். நம்ம ஒரு விஷயத்துக்காக இப்ப நம்ம ஒரு ஏதாவது ஒரு கடன் வாங்க போறோம், இல்ல ஒரு எங்கேயாவது ஒருத்தரை பார்க்க போறோம், இல்ல முக்கியமா நாங்க எதையாவது செய்ய போறோம் அப்படின்னா, காலையிலேயே எந்திரிச்சு அந்த வேலைக்காக நம்ம புறப்பட்டு கிளம்புற ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கணும். யூசுவலா வந்துட்டு நம்ம ஒரு திருமணத்துக்கு கிளம்புறோம், இல்ல ஒரு விசேஷமான இடத்துக்கு கிளம்புறோம், இல்ல ஒரு மரியாதை குரிய நபரை பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம காலையிலேயே எந்திரிச்சு கிளம்பி எல்லா ஒரு வேலையெல்லாம் ஆயத்தமாகி காத்திருப்போம். அதே மாதிரி ஆண்டவரை பார்க்க போகும்போதும் நம்ம ஒரு ஆயத்தத்தோட, நம்மளுக்கு இன்னைக்கு ஆண்டவர் பதில் தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயத்தத்தோட காத்திருக்கிறோம். நம்ம காத்திருக்கணும். அதே மாதிரி சங்கீதக்காரனும் காத்திருக்கிறாரு. காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி நான் காத்திருப்பேன். நான் வந்து காலையிலேயே உங்களுக்கு நேரா வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை. நான் வந்துட்டு நீர் வந்துட்டு துன்மார்க்கத்துல பிரியப்படுகிறவர் இல்ல. ஆண்டவரை பத்தி இப்ப சொல்றாரு. நான் துன்மார்க்கத்துல நீங்க பிரியப்படவில்லை, துன்மார்க்கமா இருக்கவங்கள நீங்க வந்துட்டு நேசிக்க மாட்டீங்க, துன்மார்க்கத்திலயும் நீங்க பிரியப்பட மாட்டீங்க. தீமை ஒருபோதும் உங்ககிட்ட சேர்றதே இல்ல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்து பரிசுத்தரா இருக்கிறதுனால அவர்கிட்ட தீமைன்றது ஒரு பர்சன் கூட சேரவே சேராது அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறித்து சொல்றாரு. ஆண்டவரை குறித்து தாவீது வந்து சொல்றாரு. அதே மாதிரி வீம்புக்காரர், ரொம்ப வீம்பா ரொம்ப பிடிவாதமா இருக்கவங்க. ஒரு சிலர் வந்தீங்கன்னா பிடிவாதமா, நான் ரொம்ப கோவக்காரன், ரொம்ப பிடிவாதக்காரன், நம்ம ரொம்ப வீம்புக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வீம்புக்காரர்கள்லாம் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். உங்களுடைய கண்களுக்கு முன்பாக ஒரு நாள், இப்ப வந்து நம்ம மரிச்சோம்னா ஒரு நாள் கர்த்தருடைய சந்நிதியில போய் நின்னு பரலோக ராஜ்யத்துல அவர் முன்னாடி நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக நம்ம போய் நிக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கோம். அப்போ வந்து நம்ம நிக்கும் போது என்ன பண்ணுவோம்? வீம்புக்காரரா நம்ம இருந்தா கண்டிப்பா கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக நம்ம நிலை நிற்கவே மாட்டோம். அதே மாதிரி அக்கிரமக்காரரா இருந்தா ஆண்டவர் உடனே அவங்களெல்லாம் என்ன பண்றாரு? வெறுக்கிறார். அதாவது அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அக்கிரமக்காரரா இருக்க யாரையுமே நீங்க வெறுக்கிறீங்க ஆண்டவரே. அதே மாதிரி வீம்புக்காரர் உங்களுடைய கண்களுக்கு முன்பாகலாம் நிலை நிற்கவே மாட்டாங்க. முதலாவது வந்து ஆண்டவர்கிட்ட சங்கீதக்காரன் தாவீது என்ன பண்றாருன்னா, நான் வந்து நான் இப்ப பிரேயர் பண்ண போறேன், என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்க, என் தியானத்தை கவனிங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்றாரு. அதே மாதிரி அடுத்து என்ன பண்றாரு, நான் இப்ப விண்ணப்பம் பண்ண போறேன், என் வேண்டுதலோட சத்தத்தை ராஜாவே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து என்ன பண்றாரு, இந்த விண்ணப்பத்துக்காக நான் எப்போ வரேன்னா காலையிலேயே வரேன், அதுவும் காலையிலேயே ஆயத்தமாகி காத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து என்ன சொல்றாருன்னா, அப்ப இதெல்லாம் முடிச்சுட்டு இதெல்லாம் நான் ரெடியாகி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பிரேயரை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் பிரேயரை ஸ்டார்ட் பண்றாரு. ஆண்டவர் வந்து புகழ்ந்து நம்ம சொல்லுவோம்ல, மகிமையானவரே மகத்துவமானவரே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை முதலாவது நம்ம மகிமைப்படுத்தி பிரேயர் பண்ணி அவரை துதிப்போம். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, நீ துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிறவர் இல்ல, உங்ககிட்ட துன்மார்க்கத்திலாம் இருக்க பிரியப்பட மாட்டீங்க, அதே மாதிரி தீமையெல்லாம் உங்ககிட்ட சேராது, அதே மாதிரி வீம்புக்காரெல்லாம் உங்க கண்களுக்கு முன்பாகவே இருக்க மாட்டாங்க, அக்கிரமக்காரெல்லாம் எல்லாத்தையும் நீங்க வெறுக்கிறீங்க, இவ்வளோ பரிசுத்தரா நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வராரு. சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல 5 வசனங்களை தியானித்திருக்கிறோம். அடுத்த வீடியோல நம்ம அடுத்த வசனங்கள்லாம் தியானிக்கலாம். அது வரைக்கும் இந்த வீடியோல தியானிக்கிற வார்த்தைகளை நீங்க திரும்பி போட்டு கேட்டு பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார்த்தைகளை நீங்க மனப்பாடம் செய்ய பழகுங்க. இந்த ஒவ்வொரு அதிகாரத்திலையும் ஒரு வசனத்தையாவது மனப்பாடம் செய்ய பழகிக்கோங்க. கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பார். அது மாத்திரம் இல்லாம சங்கீதக்காரன் தாவீதை போல நம்மளும் காலையிலேயே ஆயத்தமாகி கர்த்தருக்காக காத்திருக்கும் போது ஆண்டவர் நம்மளுடைய விண்ணப்பங்கள்லாம் கேட்கிற ஆயத்தமா இருக்கிறாரு. நம்மளும் ஆயத்தமாகி அவருக்காக காத்திருக்கணும். உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல்கள் விண்ணப்பங்கள் இருந்துச்சுன்னா அதை காலையிலேயே, அதாவது முதலாவது தேவனையும் தேவனுடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள் என்று வேத வார்த்தை சொல்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், காலையில ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுக்கணும்னா கர்த்தருக்கு கொடுக்கணும். அப்போ வந்துட்டு ஆண்டவர் நம்மளுக்கு இன்னும் அதிகமா நம்மளுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுத்து உடனே பதில் தருகிறவரா இருக்கிறாரு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே கர்த்தர் உங்களையும் உங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. God bless you.